புதுசா ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவருக்கு ஓட்டு போடுங்க, அப்பதானே மாற்றம் வரும் அப்படிம்பாங்க. டேய், புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, அதுக்காக அவருக்கு ஓட்டு போடக்கூடாதுடா. அவர் என்ன மாற்றத்தை முன்வைக்கிறாருங்கிறதுக்காக தானே ஓட்டு போடணும். அடுத்தது, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே நமக்கு தெரியும், வாய்ப்பே கொடுக்காம எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. வாய்ப்பு கொடுக்கற மாதிரியான சூழலை அவர் தானா உருவாக்கணும். தான் ஆட்சிக்கு வந்தா, தன்னோட கட்சி அதிகாரத்துக்கு வந்தா இன்னென்ன பாலிசிஸ் எல்லாம் வச்சிருக்கோம், இதுதான் எங்களோட ரோட் மேப்பு, இந்தந்த துறையில இந்தந்த பாலிசிஸ வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோட் மேப்ப கொடுக்கணுமா இல்லையா? அவ்வளவு கூட வேணாம். தான் எதிர்க்கிறதா சொல்ற ஊழல், வாரிசு அரசியல், இது ரெண்டும் எப்படி உருவாகுது, ஊழலுக்கு என்ன அடிப்படை காரணம், எங்கெங்கெல்லாம் ஊழல் நடக்குது, தனியார் துறையில நடக்கிற ஊழல் என்ன, மீடியால நடக்கிற ஊழல் என்ன, ஜுடிஷியரியில நடக்கிற ஊழல் என்ன, பியூரோக்ரசியில நடக்கிற ஊழல் என்ன, லெஜிஸ்லேச்சர்ல நடக்கிற ஊழல் என்ன, தனி மனிதர்களா செய்யற ஊழல் என்ன, ஒரு கட்சிக்குள்ள நடக்கிற ஊழல் என்ன, இது எல்லாத்தையும் நான் எப்படி அட்ரஸ் பண்ண போறேன், அதுக்கு எனக்கிட்ட என்ன திட்டங்கள் இருக்கு, என் கட்சியில இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான பைலாஸ் வச்சிருக்கேன், இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? இந்த மாதிரி எதுவுமே இல்லாம தட்டையா வந்து நான் ஊழலை ஒழிக்க போறேன், வாரிசு அரசுல ஒழிக்க போறேன்னு சொன்னா எப்படா நம்புறீங்க?